நடிகை rachitha ram பற்றிய பெரிய அறிமுகம் நமக்கு தேவையில்லை. ஏனெனில் தமிழ் சீரியல்களில் நடித்து பிரபலமான நடிகையாக பெயர் பெற்ற நித்யாராமின் சகோதரி தான் இந்த rachitha ram. Kannada படங்களில் நடித்திருக்கக்கூடிய இவர் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளிவந்த புல்புல் என்ற கன்னட படத்தின் மூலம் திரையுலகிற்கு அறிமுகமானார். இவர் நடிப்பில் வெளிவந்த அம்ரீஷா, தில், ரங்கீலா, அயோக்கியா, புஷ்பக விமானம், வில்லன், சீதாராம் கல்யாணம் என முன்னணி ஹீரோக்களுடன் கன்னட ஹீரோக்களுடன் இணைந்து இவர் பல படங்களில் நடித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் சீரியல்களிலும் நடித்து களை கட்டியிருக்கும் இவர் பல விருதுகளையும் வென்றெடுத்திருக்கிறார். ஃபிலிம்ஃபேர் விருது, சைமா விருது, கன்னட மொழி அமைப்புகள் தரும் விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய இவர் சமூக வலைத்தளங்களிலும் படுபிஸியாக இருக்கிறார். மேலும் இவர் I love you Rachu என்ற படத்தில் நடிகர் அஜய் ராவுக்கு ஜோடியாக நடித்தார். இந்த படத்தில் படு மோசமான படுக்கை அறை காட்சிகளும் இடம்பெற்றிருந்தன. இது திரைப்படமா அல்லது பிட்டுப்படமா என்று கேட்கும் அளவுக்கு இவருடைய கவர்ச்சி காட்சிகள் அமைந்திருந்தன. இது பற்றி பலரும் பல்வேறு விதமான விமர்சனங்களை முன்வைத்தார்கள். இது குறித்து பேட்டி ஒன்றில் அவரிடம் கேள்வி எழுப்பிய போது அவர் கொடுத்த பதில் ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியது என்று தான் கூற வேண்டும். இப்படியான படுக்கையறை காட்சிகளில் நடித்தோர்களே, உங்களுடைய பதில் என்ன என்று கேட்ட கேள்விக்கு இவர் வெட்கமில்லாமல் சொன்ன பதிலானது, அதற்கு பதிலளித்த இவர், rachitha ram, இங்கு நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து எல்லோருமே திருமணமானவர்கள்தான் அல்லது திருமணம் செய்து கொள்ளப் போகிறவர்கள். திருமணம் முடிந்து முதல் அறையில் என்ன செய்தீர்கள்? நீங்கள் இருட்டில் செய்த விஷயத்தை நாங்கள் வெளிச்சத்தில் செய்திருக்கிறோம். நாங்கள் வெளிச்சத்தில் செய்த விஷயத்தை இருட்டான தேட்டரில் அமர்ந்துதான் நீங்களும் பார்க்க போகிறீர்கள். இதில் புதிதாக என்ன இருக்கிறது குறை கண்டுபிடிப்பதற்கு என அதிரடியாக பதில் கொடுத்தார் rachitha ram. வெட்கமில்லாமல் கூறிய இந்த விஷயம்தான் தற்போது இணையத்திலும் வேகமாக பரவி வருவதோடு ரச்சிதாராமின் பதிலை கேட்ட அனைவரும் வாயடைத்தே போய்விட்டார்கள். மேலும் இந்த விஷயத்தை ரசிகர்களுக்கு ஷேர் செய்து அவர்களுக்குள் இது பற்றி பேசி வருவதால் இணையத்தில் பேசும் பொருளாகவே மாறிவிட்டது என்றே கூறலாம். இருந்தாலும் ரச்சிதா ராமின் அந்த படத்தில் அந்த சீன்கள் அனைத்தும் தரமான சீன் என்று ஒரு பக்கம் இளைஞர்கள் கமெண்டில் பதிவிட்டு வருகிறார்கள். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்களும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.